சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, பானை போன்ற வயிற்றை குறைக்கக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய 20ஆம் நிலை ஆசனமான ஏகபாத பிருஷ்டகோணாசனம் அதை பயிற்சி முறையா பார்க்க போறோம். இந்த ஆசனத்தை நீங்க நேரடியா முயற்சி செய்யக்கூடாது. ஏற்கனவே நான் கற்றுக் கொடுத்த 19 பயிற்சிகளும் செஞ்சதுக்கு அப்புறம் 20வது நிலையா தான் இந்த பயிற்சியை செய்யணும். இந்த ஆசனத்தை எப்ப வேணுமானாலும் செய்யலாம். தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இப்ப அந்த ஆசனம் செய்முறையை பார்ப்போம். காலை இது மாதிரி நீட்டி உட்காந்துக்கணும். கைகளை பின்னால ஊண்டிக்கணும். உள்ளங்கைய உள் நோக்கி திருப்பி வச்சுக்கணும் இப்படி. இப்ப பிருஷ்டத்தை மேல் நோக்கி தூக்கணும். 10 எண்ணிக்கை. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கணும். இப்ப வலது காலை மேல தூக்கி இடது பக்கம் கொண்டு போய் 10 எண்ணிக்கை அதே நிலையில கால்களை நிறுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கிறோம். இப்ப அதே மாதிரி இடது காலை மேல தூக்கி வலது பக்கம் கொண்டு போய் 10 எண்ணிக்கை கால்களை நிலை நிறுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் பயிற்சி செய்யலாம். கண்டிப்பா நேரடியாக இதை நீங்க முயற்சி செய்யக்கூடாது. நிச்சயம் இனி வரும் நாட்களில் நான் கூறக்கூடிய ஒவ்வொரு பயிற்சி முறைகளையும் முறையாக செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம்.